ஹே ஹாய் மக்களே, வணக்கம் and welcome to my channel Nandhu Krish Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பூரி வந்து உப்பலாக வர்றதுக்கு நீங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி நமக்கு அந்த மாதிரி பூரி புஷ்ஷுன்னு வந்து வராது. ஸோ அந்த மாதிரி எப்படி பண்ணலான்றதுக்கான 3 டிப்ஸு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. பூரி பண்ணுறதுக்கு நான் வந்து 4 கரண்டி அளவுக்கு வந்து கோதுமை மாவு வந்து எடுத்திருக்கேன். 4 கரண்டி அளவுக்கு எனக்கு 10 பூரி அளவுக்கு வரும். நீங்களும் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து சால்ட் உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் வந்து சேர்த்துக்கிறலாம். அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். எடுத்ததும் தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, பூரிக்கு வந்து நீங்கள் மாவு பிசைகிறீங்க அப்படின்னா அது ரொம்ப ஹார்டாக தான் இருக்கணும். சப்பாத்திக்குனா தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். இப்போ ஒரு 1/4 மணி நேரம் வந்து மூடி போட்டு நம்ம வந்து இதை ஊற வச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ மாவு வந்து தேய்க்க ஆரம்பிச்சுக்கிறலாம். மாவு வந்து நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக தேவையான அளவு உருண்டை பிடிச்சி எடுத்துட்டு இப்போ சப்பாத்தி கட்டையில் வந்து எண்ணெய் வந்து சமையல் எண்ணெய் வந்து சேர்த்து எல்லா பக்கமும் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறலாம். இப்போ பூரிக்கு வந்து தேய்ச்சி எடுத்துக்க போகிறோம். அதே மாதிரி பூரிக்கு வந்து நம்ம தேய்க்கிறப்ப ரொம்ப சாஃப்டாக அழுத்தி தேய்ச்சிடக்கூடாது, ஹார்டாக தான் வந்து தேய்க்கணும். எல்லா பக்கமும் இப்போ நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. அடுத்ததாக வந்து நம்ம சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக வந்து கிடைக்காது. அதுக்கான செகண்ட் டிப்ஸ் வந்து என்ன அப்படின்னா, உங்கள் வீட்டில் டிஃபன் பாக்ஸ் மூடி இருக்கும்ல, அதில் வந்து உங்களுக்கு எந்த சைஸுக்கு வந்து பூரி வேணுமோ அந்த சைஸுக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்து இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா வந்து சூப்பராக ரவுண்ட் ஷேப்பில் வந்து நமக்கு வந்து பூரிக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ மூணாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பில் வந்து எண்ணெய் சூடாகவும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வந்து சால்ட் உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கிறலாம். சால்ட் உப்பு சேர்க்குறனால நமக்கு வந்து நல்ல புஷ்ஷுன்னு வந்து கிடைக்கும். உப்பு வந்து அதிகமாக சேர்த்துறாதீங்க. சேர்த்துட்டு லைட்டாக வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். அடுத்ததாக நாலாவது டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிலில் வந்து நம்ம பூரிக்கு ரெடி பண்ணுற மாவை ஒவ்வொன்றா இப்படி போடுறப்ப மேலே வந்து எம்பி வரும். அந்த டைமில் வந்து நமக்கு சூடான எண்ணெய் இருக்கும்ல, அந்த சூடான எண்ணெயை ஒரு கரண்டியை வச்சு மேலே வந்து நம்ம லேசாக வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம் அப்படின்னா வந்து ரொம்பவே சூப்பராக வந்து நல்லா உப்பலாக வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி நீங்கள் பூரி செய்கிறனால உங்களுக்கு எண்ணெயும் வந்து ரொம்பவே குடிக்காது. இந்த 4 டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் பூரி ரெடி பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் சூப்பராக வந்து பூரி உப்பலாக வந்து கிடைக்கும். குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் பூரின்றது ரொம்பவே புசு புசுன்னு வந்தால் தான் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பூரி எப்படி வந்துச்சு, இதே மாதிரி புசு புசுன்னு வந்து உப்பெல்லாம் கிடச்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ்லேயும் சொல்லிடுங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் மறக்காமல் கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி.